புதிய அரசமைப்பு உள்ளிட்ட உறுதிமொழிகள் நிச்சயம் நிறைவேறும். கல்வியை அரசியலாக்க வேண்டாம், பிரதமர் எச்சரிக்கை. சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த மலையக மாணவி. மலையக இளைஞர்களுக்கு நேரும் அநீதியை வன்மையாக கண்டிக்கிறோம், இளைஞர் மன்ற உறுப்பினர் கண்டனம். புதிய அரசியலமைப்பு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் உள்ளிட்ட விடயங்களில் மக்களுக்கு வழங்கிய ஆணையின் பிரகாரம் உரிய நடவடிக்கை இடம்பெறும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி வழங்கிய இருபத்தி இரண்டு உறுதிமொழிகளில் இதுவரை ஒன்றுதான் நிறைவேற்றப்பட்டுள்ளது என ஆய்வு நிறுவனம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. எனவே வழங்கிய வாக்குறுதிகளை இந்த அரசாங்கம் நிறைவேற்றும் என நம்ப முடியுமா? புதிய அரசியலமைப்பு மற்றும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் பற்றியும் அவதானம் செலுத்தப்படுமா என்று எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். மக்களுக்கு பல உறுதிமொழிகளை வழங்கினோம். அவற்றில் சிலவற்றை தேர்வு செய்து அதில் இத்தனைதான் நிறைவேற்றப்பட்டுள்ளது என கூறுவது அநீதியாகும். நாம் வழங்கிய மொத்த உறுதிமொழிகளை ஒப்பிட்டு அவற்றில் நிறைவேற்றப்பட்டுள்ளவை எவை என்றே பார்க்க வேண்டும். இலக்கம் முக்கியமல்ல, எமது பயணம் எதை நோக்கி எவ்வாறு சென்று கொண்டிருக்கின்றது என்பதே முக்கியம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியின் பிரகாரம் நாம் செயற்பட்டு வருகின்றோம். இது மக்களுக்கு தெரியும். அதே போல உறுதிமொழிகளை மீறி பயணிப்போமானால் அதற்கு எதிராக மக்கள் குரல் கொடுப்பார்கள். புதிய அரசியல் அமைப்புக்குரிய நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. தேர்தல் முறை மாற்றம் உட்பட பல மாற்றங்கள் மக்களின் விருப்பத்தின் அடிப்படையில் இடம்பெறும். சர்வஜன வாக்கெடுப்பில் மக்கள் அங்கீகரித்தால் புதிய அரசியலமைப்பு அமுலுக்கு வரும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதிய கல்வி சீர்திருத்தங்களில் வரலாறு மற்றும் அழகியல் பாடங்கள் நீக்கப்பட்டுள்ளன என்ற பொய்யான மற்றும் அரசியல் நோக்கமுடைய பிரச்சாரங்கள் பரப்பப்படுவது மிகவும் கவலைக்குரியது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மேல் மாகாண சபை கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் பிரதமர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் வரலாறு, அழகியல் மற்றும் ஒரு தொழிற்கல்வி பாடம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இவை நீக்கப்பட்டதாக பரப்பப்படும் தகவல்கள் முற்றிலும் பொய்யானவை. மனித குணங்கள் வளர சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த பாடங்கள் அவசியமானவை. அதனால் அனைத்து மாணவர்களுக்கும் இவை கட்டாயமாக வழங்கப்படும். அத்தோடு கல்வியை அரசியலாக்கும் நோக்கத்தோடு தவறான தகவல்களை பரப்புவதை தவிர்க்க வேண்டும். கல்வி மற்றும் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க அனைவரும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். நாம் அரசியலில் ஈடுபடலாம், ஆனால் கல்வியையும் குழந்தைகளையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என பிரதமர் தெரிவித்தார். நுவரெலியா மாவட்டத்தை சேர்ந்த கனிஷ்கா என்ற மாணவி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். தனிம வரிசை அட்டவணையில் உள்ள நூற்று பதினெட்டு தனிமங்களின் பெயர்கள், மனித உடலில் உள்ள உறுப்புகள் பலவற்றின் பெயர்களை ஆங்கிலத்திலும் தமிழிலும் மிக குறைந்த நேரத்தில் கூறி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் அவர் இடம் பிடித்துள்ளார். நுவரெலியா கந்தபுல ரிலாமுள்ள தொடக்க பள்ளியில் நான்காம் தரத்தில் இவர் கல்வி கற்று வருகின்றார். குறித்த மாணவி தனிம வரிசை அட்டவணையில் உள்ள நூற்று பதினெட்டு தனிமங்களின் பெயர்களை இருபத்தி நான்கு நொடிகளில் கூறியுள்ளதுடன் மனித உடலில் உள்ள உறுப்புகள் நூற்று அறுபத்தி எட்டின் பெயர்களை தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் நாலு நிமிடங்களில் கூறி சாதனை படைத்துள்ளார். இவரது இந்த முயற்சியானது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணைத் தலைவர் ஸ்ரீ நாகவாணி ராஜா மற்றும் கண்டி மாவட்ட துணைத் தலைவர் சந்திரமோகன் முன்னிலையில் நடைபெற்றது. மாணவியின் முயற்சியை மிகவும் உன்னிப்பாக கண்காணித்த நடுவர்கள் அதை உலக சாதனையாக அங்கீகரித்தார்கள். சோழன் உலக சாதனை படைத்த மாணவி கனிஷ்காவுக்கு சட்டகம் செய்யப்பட்ட சான்றிதழ், பதக்கம், பேட்ச் மற்றும் ஃபைல் போன்றவை நடுவர்கள் மற்றும் முதன்மை விருந்தினரான வலப்பனை வலய கல்வி அலுவலக இயக்குனர் திசாநாயக்க, பாடசாலையின் தலைமை ஆசிரியர் விஜயேந்திரன் போன்றோரினால் வழங்கி பாராட்டப்பட்டது. சோழன் உலக சாதனை படைத்த மாணவியை சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் மாணவர்கள் என பலரும் வாழ்த்தி பாராட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மலையக இளைஞர்களுக்கு நேரும் அநீதியை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று முன்னாள் இளைஞர் மன்ற உறுப்பினரும் இளைஞர் கழக தலைவருமான ஆர் ஆனந்தபாபு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மலையக தோட்ட பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு இளைஞர் கழகங்களில் சேரும் வாய்ப்பு குறைக்கப்பட்டு ஒரு கிராமத்தில் இருந்து வெறும் கிராம சேவை பிரிவை மட்டுமே உள்ளடக்கிய வகையில் புதிய விதிமுறைகள் கொண்டு வரப்படுகின்றன. இது மட்டுமல்லாமல் இந்த வேலைகள் எல்லாம் அரசியல் கட்சி ஒன்றின் அமைப்பாளர் மூலம் மட்டுமே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற அதிகாரப்பூர்வ நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. இது ஒருபுறம் அரசியல் நலனுக்காக இளைஞர்களின் எதிர்காலத்தை பலி கொடுக்க செய்கின்றது. இது இளைஞர்களின் நம்பிக்கையை பெய்த்துவிடும் நடவடிக்கை. நாம் வாக்களித்தது மாற்றத்துக்காக, அதாவது சமத்துவமான ஜனநாயகம் மிக்க ஒரு நாட்டுக்காக. ஆனால் இப்போது நாடாகவே சிலருக்கு மட்டுமே வாய்ப்புகள் வழங்கப்படும் நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். நாங்கள் கேட்டது அனைத்து இளைஞர்களுக்கும் சம வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். மலையக இளைஞர்களுக்கு மற்ற சமூக இளைஞர்களைப் போன்று உரிய இடம், உரிமை என்பன வழங்கப்பட வேண்டும். அரசாங்கம் இளைஞர்களின் கனவுகளையும் எதிர்காலத்தையும் தனது அரசியல் விருப்பங்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. மலையக இளைஞர்களுக்கும் சம உரிமை வழங்கப்பட வேண்டும். இளைஞர் சேவை மன்றம் அரசியல் தாண்டி மக்கள் சேவையை நோக்கமாக கொண்டு செயல்பட வேண்டும். இதற்கான உரிய நடவடிக்கை அரசானது மறுசீரமைப்பு செய்து தராவிட்டால் அதற்கான மாற்று வழிகளையும் எழுதுகிறவர் ஆகிய நாங்கள் மேற்கொள்வோம் என்பது தேசிய இளைஞர் சேவை மன்றத்துக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் என அவர் தெரிவித்தார். ஆஸ்திரேலிய சுற்றுலா பயணிகளினால் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோதமான விடயங்களை தடுக்காவிடின் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை நாடு எதிர்கொள்ளும் என நீதிக்கான மையத்தின் தலைவர் சட்டமுதுமானி சஃபி எச் இஸ்மாயில் தெரிவித்தார். அண்மை காலமாக இலங்கையில் ஆஸ்திரேலிய நாட்டு உல்லாச பிரஜானிகளினால் ஏற்படும் விடயங்கள் குறித்து விசேட செய்தியாளர் சந்திப்பு அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது பகுதியில் உள்ள அதன் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
அவர் தொடர்ந்து பேசுகையில், இன்று ஆஸ்திரேலிய சுற்றுலா பயணிகளினால் இலங்கைக்கு பாரிய அச்சுறுத்தல் நிலவி வருகின்றது. அதாவது சஃபாத் ஹவுஸ் என்ற பெயரில் மதத்தை பரப்புவதற்காக மேற்கொள்ளப்படும் நிர்மாணம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்த விடயத்தில் அரசாங்கம் ஒரு மெத்தன போக்கில் உள்ளதை காண முடிகின்றது. எனவே உடனடியாக இந்த விடயத்தில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம் என அவர் தெரிவித்தார். வவுனியா தர்மலிங்கம் வீதியில் அமைந்துள்ள நவாலியூர் சோமசுந்தர புலவர் சிலையடியில் ஆடிப்பிறப்பு நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற்றது. வவுனியா முச்சக்கர வண்டி உரிமையாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் மாநகர சபையின் பங்களிப்புடன் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சோமசுந்தர புலவரின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விபுலானந்த கல்லூரி மாணவர்களின் கலை நிகழ்வும் நடைபெற்றது. ஆடிப்பிறப்பு தொடர்பான சிறப்புரைகளை கலாசார உத்தியோகத்தர் சி கஜேந்திரகுமார் மற்றும் ஆசிரியர் வரதன் ஆகியோர் நிகழ்த்தியிருந்தனர். நிகழ்வில் மாநகர சபை முதல்வர் சு காண்டிபன், மாநகர ஆணையாளர் வாகிசன், முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் சங்க தலைவர் ரவீந்திரன், மாநகர சபை உறுப்பினர்கள், உத்தியோகத்தர்கள், பொது அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.